உயர்ந்தவர், ஆனால் ராமநாமம் இன்னும் உயர்ந்தது என்றார் மகாத்மா காந்தி. ஒரு தடவை ராமனும் ஆஞ்சநேயரும் கொஞ்சம் தொலைவு அப்படி நடந்து போவதற்காக போய்க் கொண்டிருந்தார்கள். போனார்கள். அங்கே போகிற வழியில் ஒரு ஆறு, சிற்றாறு. அந்த ஆற்றில் சாதாரணமாக தண்ணீர் இருக்காது. அன்று எப்படியோ தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக வந்துவிட்டது. ராமர் முன்னே போனார், அனுமார் பின்னே வந்தார். முன்னே போன ராமபிரான் சொன்னார், ஆஞ்சநேயா, ஆற்றில் வெள்ளம் வருகிறது, திடீரென்று காட்டு வெள்ளம், நாம் அதில் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது, யாராவது ஓடக்காரன் இருந்தால் அழைத்து வா, ஆற்றை கடந்து விடலாம் என்று சொன்னார் ராமபிரான். உடனே ஆஞ்சநேயர் சொன்னார், பிரபு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் முன்னால் போகிறேன், நீங்கள் என் பின்னால் வாருங்கள் என்று சொல்லி ஆஞ்சநேயர் நடந்தார். கையிரண்டையும் கூப்பிக் கொண்டு ராமா ராமா என்று சொல்லிக் கொண்டு இவர் நடந்தார். தண்ணீர் அப்படியே விலகி வழிவிட்டது. ஆஞ்சநேயருக்கு பின்னே ராமச்சந்திரமூர்த்தி நடந்து போய் ரெண்டு பேரும் கரையேறிவிட்டார்கள். ராமர் ராமரால் முடியவில்லை, ஆனால் ராம நாமத்தால் அது முடிந்திருக்கிறது. ராமரை விட ராம நாமத்திற்கு பெருமை அதிகம். இன்னொரு கதை இருக்கிறது. ராம நாமத்தினால் ராமரையே ஜெயித்ததாக ஒரு கதை. ராமரை ராமநாமம் ஜெயித்திருக்கிறது. சீதையை சிறை மீட்டிய பின் பட்டாபிஷேகமானது. காசி மன்னன் காசி மன்னன் அயோத்திக்கு கட்டுப்பட்டவன். அங்கிருந்து வந்து ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்து சேவித்து விட்டு போக வேண்டும் என்று வந்திருக்கிறான். சரயு நதி சரயு நதியில் அவன் குளித்து குளித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது நாரதர் வந்தார். நாரதர் சொன்னார், அரச காசி மகாராஜனே, நான் சொல்வதை கேள், நான் சொல்றபடி கேட்டால் உனக்கு நன்மை உண்டாகும் என்று சொன்னார். என்ன செய்ய வேண்டும்? நீ அரசவைக்கு போ, அங்கே எல்லோரும் இருப்பார்கள், ஆனால் ஒருவரை ஒருத்தரை மாத்திரம் நீ கண்டுகொள்ளாதே, அவரை கொஞ்சம் உதாசீனப்படுத்துவது போல் நடந்து கொள் என்று சொன்னார். யாரை அப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டார். விஸ்வாமித்திரரை அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்றார். உடனே இவருக்கு பயந்து விட்டதாக, அவர் மகா கோபீஸ்வரர் அல்லவா, சபித்து விடுவார், நான் என்ன செய்வது அப்படின்னு ராஜன் கேட்டான். நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ கவலைப்படாதே என்று போக சொன்னார். காசி மகாராஜா போனார். அங்கே போய் எல்லாருக்கும் எல்லாம் கரெக்டாக எப்படி எப்படி செய்யணுமோ, காலில் தொட்டுறது, காலில் க கையில் கும்பிடுறது எல்லாம் வழக்கமாக பண்ணார். விஸ்வாமித்திரர் இருந்த பக்கம் மட்டும் பார்க்கவே இல்லை, பேசாமல் போயிட்டார். விஸ்வாமித்திரருக்கு கோபம் வந்துச்சு, விஜி விஜி பண்ணி கோபம் ஏறிச்சு. அது முடிஞ்ச உடனே ராமர்கிட்ட வந்தார். இந்த அயோக்கியம் பாத்தியா, என்னை வந்து அவமானப்படுத்திட்டான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொன்னார். ராமர் உடனே என் குருநாதனை அவமானப்படுத்திய காசி மன்னனை நாளை மாலைக்குள் கொல்வேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு சபதம் மாதிரி அவர் சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே அந்த மன்னனுக்கு ஒண்ணுமே ஓடல, ஆடி போயிட்டான். போய் ரொம்ப கலங்கி போயிருக்கும்போது நாரதர் வந்தார். நாரதர் பிடிச்சு ரெண்டு காய்ச்சி காய்ச்சினான். என்னையா நீ சும்மா இருந்தவன இந்த மாதிரி கெடுத்து இந்த மாதிரி வம்புல மாட்டி விட்ட, அவர் ராமர் வந்து அவர் மகாராஜா, நான் அவர்கிட்ட ஏதோ பிழப்பு நடத்துற சின்ன குட்டி ராஜா, என்ன வந்து அவர் கொல்வேங்கிறாரு அப்படின்னு இவன் ரொம்ப புலம்புனான். அவர் சொன்னாரு, நான் சொல்றபடி கேள், உனக்கு நன்மை உண்டாகும் அப்படின்னார். சரி, என்ன என்னுடைய வீணைகளை ஏறிக்க, நம்ம ரெண்டு பேரும் கஞ்சனகிரின்னு ஒரு மலை இருக்குது, அங்க போவோம். அங்க அஞ்சனா தேவின்னு ஒரு அம்மா இருக்கா, அந்த அம்மாட்ட போய் நீ சரணாகதம் பண்ணு, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை எப்படி அங்க கூப்பிட்டு போறார். கஞ்சனகிரிக்கு போயாச்சு. அங்க அஞ்சனா தேவிட்ட போய் சரணாகதம் சொல்லியாச்சு. அவ சரின்னு ஒத்துக்கிட்டு சரணாகதத்தை ஏற்றுக்கிட்டார் அஞ்சனா தேவி. கொஞ்ச நேரத்துல ஆஞ்சநேயர் வந்தார். அங்க அஞ்சனா தேவி வந்து ஆஞ்சநேயரோட அம்மா. என்ன விஷயம்னு அஞ்சனா தேவி தெரிஞ்சு போச்சு ஆஞ்சநேயர் வர்றதுக்கு முன்னாடி. தெரிஞ்ச உடனே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. இந்த விஷயத்தை சொல்லாமலே நான் உங்களுக்கு சரணாகதம் கொடுத்தனே, நான் சொன்ன வாக்கை எப்படி காப்பாற்றுறதுன்னு அவளுக்கு பயம் உண்டாச்சு. சரி, ஆஞ்சநேயர் வந்தார். ஆஞ்சநேயர் விஷயத்தை சொல்லி இந்த மாதிரி விஷயம் நீ ஏதாவது முடிஞ்சதை செய் அப்படின்னு ஆஞ்சநேயர்கிட்ட சொன்னான். அது திரும்பவும் சரயு நதிக்கு வந்தார். சரயு நதியில வந்து காசி மன்னனை நிக்க வச்சுட்டு இவர் வந்து அயோத்திக்குள்ள வந்தார். அயோத்திக்குள்ள வந்து ராமபிரானை சந்திச்சு, பிரபு, உங்களுடைய உங்களுடைய பக்தன் ஒருவன் ரொம்ப இக்கட்டில் மாட்டி மாட்டிக்கிட்டு இருக்கான், அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாரு. நீ அதுக்குதான் இருக்க, நீ நீ காப்பாத்து அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. சரி, இவன் சொன்னாரு, உங்கள் உத்தரவின் பேரில் உங்கள் பக்தனை என்ன ஆனாலும் சரி நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு வந்து இவர் ராமர் சொன்னார். சொல்லி சரயு நதிக்கு வந்தாரு. அந்த ராஜா காசி ராஜா அங்க இருக்கார், கொஞ்சம் நடுங்கிட்டு தான் இருக்கார். அப்ப வந்து அவரை வந்து இடுப்பளவு தண்ணியில நிக்க வச்சார். தண்ணியில நிக்க வச்சு ரெண்டு கையையும் தூக்கி ராமா ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டே, வேற ஒண்ணும் நினைக்காத, வேற ஒண்ணும் சொல்லாத அப்படின்னா. இவரும் ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு கையில தண்டாயுதத்தோட இவரும் பக்கத்திலே ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்து இவன் இந்த காசி ராஜா வந்து சரயு நதியில் இருக்காங்கிற விஷயம் வந்து ராமருக்கு தெரிஞ்சு போச்சு, விஸ்வாமித்திரருக்கு. சரி, ராமர் சொல்ல ரெண்டு பேரும் விஸ்வாமித்திரர் வந்துட்டார். விஸ்வாமித்திரர் ராமரை கூப்பிட்டுட்டு எல்லாம் சொல்லணும்ல, கூப்பிட்டுட்டு வரார். ராமர் வரும்போதே வில்லம் போடதான் வரார். வந்த உடனேயே வந்து ராமபாணத்தை வந்து இவன் மேல தொடுத்துட்டார். யார் மேல? காசிராஜன் மேல. காசிராஜன் மேல இவர் ராமபாணம் தொடுத்த உடனே அந்த பாணம் வந்து அவனை அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு திருப்பி போய் அவருடைய அம்பராத்தோடையே இருந்தது. இப்படி மூணு பாணம், மூணும் அதே மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு வசிஷ்டர் வந்து அந்த காசி மன்னனை விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி, அப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து ராமா போனா போறான் விடுவான அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயம் பண்ணி, ஏன்னா ராம நாமத்தை அவன் சொல்லிக் கொண்டிருக்கிற ராம பக்தன் அவனை ராமபாணம் விட்டா கூட அவன் பண்ணல. ஆக ராம நாமம் ராமனை ஜெயித்து விட்டது என்கிறது இதிலிருந்து தெரிகிறது. ராமாயணத்தை முதன் முதல் கதாகாலட்சேபமாக முதன் முதல் சொன்னவர்கள் லவகுசர், சீதா பிராட்டியின் மக்கள், ராமரின் மக்கள், வால்மீக முனிவரின் சிஷ்யர்கள். இது உத்தரகாண்டத்தில் வரும். அவர்கள் வால்மீகி முனிவர் தான் ராமாயணம் எழுதினவர். அவர் இவர்களுக்கு சிஷ்யர்களுக்கு ராமாயணத்தை கற்றுக் கொடுத்தார். இவர்கள் ஊர் ஊராக சென்று ராமாயணத்தை பாடி மக்களை கவர்ந்து வந்தனர். அதே போல் தன் தாயிடம் உத்தரவு கேட்டு அயோத்திக்கு வந்தார். அயோத்தி வீதிகளில் இவர்கள் ராமாயணத்தை, ராமர் கதையை பாடுகின்றனர். இதை மற்றவர்கள் கேட்டு கௌசல் கௌசல்யா தேவியிடம் சொன்னார்கள். இந்த மாதிரி ரெண்டு குழந்தைகள் பார்க்கவே அழகா இருக்குது, இந்த மாதிரி ராமாயணம் சொல்லுது, நம்ம அரண்மனையிலேயே வச்சு கேட்கலாமா அப்படின்னு. உடனே கௌசல்யா தேவி அதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிறார், அவர் ஏற்பாடு பண்ணிவிடுறார். லவன் குசன் வந்து அரண்மனையிலிருந்து ராமாயணம் சொல்றாங்க. ராமர் அப்ப இல்ல, கௌசல்யா தேவி இவங்க தான் இருக்கிறாங்க. ராமர் மேல உப்பரிகையிலிருந்து இதை கேட்கிறார். ராமர் கதையை ராமா இந்த குழந்தைகள் வந்து பாடுது. அவங்க மேல இருக்கிற ராமர் இவங்க ஒவ்வொரு தடவையும் ராமா ராமான்னு சொல்ல சொல்ல அவர் ஒவ்வொரு ஸ்டெப்பா இறங்கி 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 கீழே வந்து இவங்க பக்கத்திலேயே வந்துட்டாராம். அதனால இதுல இருந்து என்ன தெரியுது? ராமநாமத்தை நாம் சொல்லும் பொழுது கடவுளை தேடி நாம் போக வேண்டியதில்லை, அவரே நம்மை தேடி வருவார் என்பதை இது காட்டுகிறது.